விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இது ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ, நான் உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த அடுத்த 3 வருடங்கள் எப்படி இருக்க போகுது, 3 year prediction, next 3 year prediction எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி அவசியமான ஒரு நல்ல பதிவு அப்படின்னு சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க. வெளிநாடு வாழ் மக்களுக்கும் இங்கே இருக்கிற அனைத்து உலக மக்களுக்கும் இந்த ப்ரெடிக்ஷன்ஸ், இந்த கணிப்பு மிகவும் உபயோகரமாக ஒரு பதிவாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல கோச்சார பலன்கள் 2025, 26, 27 கோச்சார பலன்கள் என்ன இருக்குது, அந்த கோள்களை வச்சு தான் நம்ம சனி, குரு, கேது, ராகு அப்படிங்கிற 4 அந்த கிரக பெயர்ச்சிகளை பொறுத்து தான் அந்த ஆண்டு கணிக்கப்படுறது. பெருசாக ராஜ கிரகங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கணிக்கப்படும். அது வந்து உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு தசாபூத்தி மாற மாற அவங்களுடைய வாழ்க்கை முறையும் மாறும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்களுடன் திசாபூத்தி பலன்களும் தனியாக உங்களுக்கு கணிச்சு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. திசாபுத்தினா என்னங்கிறத உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி இத்தனை வருஷத்துலேருந்து இத்தனை வருஷம் வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சும்மா ஒரு வெப்சைட்டில் நீங்கள் போட்டு ஹாரோஸ்கோப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை போயிட்டுருக்கிறது அது தெரியும். உங்களுக்கு அப்படி தெரியலன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் எப்படின்னு பார்க்கணுன்னு சொல்லித்தரேன். நீங்கள் அந்த தசாபுத்தியை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு பார்த்துட்டு இந்த பதிவையும் பாருங்கள். அப்போ முழுக்க உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இல்லைங்க, நான் முழுக்க என்னுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு அஸ்ட்ரோ கன்சல்டேஷனுக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்பலாம். கன்சல்டேஷன், பெய்டு கன்சல்டேஷன் உண்டு. கண்டிப்பாக வந்து இதோடைய முக்கிய பதிவுகளை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த 2024 2025 கன்னிராசிக்காரங்களுக்கு சனி 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு ரோக சனியாக, அடுத்தது கலத்திர கண்டக சனியாக வரார். அடுத்தது ராகு ஏழாம் இடத்துலேருந்து கலத்தர ராகுவாக இருந்தவர் இப்போ ஆறாம் இடத்துல ரோக ராகுவாக வரார். கேது வந்து ஜென்மத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு விரையர் கேதுவாக வருகிறார். குரு 9ஆம் இடத்தை பாக்கிய குருலேருந்து இப்போ 10ஆம் இடத்துலேருந்து வரார். அப்படிங்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல ஒரு அடிப்படையில் சனி 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கும்போது கண்டக சனியாக உங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு கண்டிப்பாக 2025 வரும். கண்டக சனியில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு சில பிரச்சனைகள் பிணக்குகள் வரக்கூடும். ஒரு சில இஷ்யூஸ் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்வீங்க. உங்களுடைய சில பேருக்கு இந்த கலத்திர சனம் ரொம்ப வீக்காக இருந்துச்சுன்னா பிரியக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா அந்த 7ல் சனி வரும்போது ஒரு சில மன உளைச்சல்கள், கஷ்டங்கள், கலத்திர வழியில் ப்ராப்ளம், பிஸ்னஸ் பார்ட்னர்னால பிரச்சனை இப்படிலாம் கொடுக்கும். அந்த சனி 7ஆம் இடத்துக்கு வந்தாலும் அந்த பார்க்குற பார்வையோட பலமும் இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய விஷயங்கள், உங்களோட சொந்த ஊர்லேருந்து கிளம்பி வெளியில் போகக்கூடிய விஷயங்களும் அமையும் ஒரு சில பேருக்கு. அதே மாதிரி உங்கள் தந்தையார், தந்தை வழி சொத்துக்கள் இல்லை தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி லக்னத்தை உங்கள் ராசிக்கே பார்க்குறாரு. 7ஆம் இடத்துலேருந்து சமசப்தமாக உங்கள் பார்வை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த நேரத்தில் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த 7ஆம் இடத்து சனியில். அடுத்தது 10ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கும்போது சொத்து, சுகம், வீடு, மனை, யோகம் அப்படிங்கிறதுலலாம் பிரச்சனையை அதிகரிக்கக்கூடும். அதனால் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கண்டக சனினால் பாதிப்புகள் இருந்தாலும் ராகு 7ஆம் இடத்துலேருந்து கலத்திரத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு வந்து நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த ராகு வந்து அந்த பிரம்மாண்டத்தை காட்டும், உங்களுக்கு தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கும். ஒரு மாற்றுப்பாலினத்தினருடன் ஒரு சில கவனம் குறைவுனால எதிரியாக உருவாக்கக்கூடியதாகவும், நோய்கள் உருவாகக்கூடியதாகவும், கடன்கள் உருவாகக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் இதில் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு, அதை புரிஞ்சுக்கணும். கேது வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்திலேருந்து 12ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா ஜென்மத்தில் இருந்து படாத பாடுபடுத்துவார். அதனால 12ஆம் இடத்துக்கு விரயத்துக்கு வர்றது நல்லது தான். இருந்தாலும் அது சர்பம் அப்படி தோஷம்தான் இதுவும், சரிங்களா? குரு வந்து 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது பாக்கிய குருவிலேருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றது பட்ட பதவி பறி போகுமா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா அதுலேருந்து அடுத்த லெவலுக்கு போவீங்க. ஆனால் கம்மியான சம்பளம் கொஞ்சம் கொடுத்து உங்களை வந்து நிறைய பொறுப்புகளை கொடுத்து இப்போது கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர்ஸை ஏற்றுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு பதவி போவது, ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கும், டிரான்ஸ்ஃபர்ஸ் நடக்கும், அதெல்லாம் இந்த குரு பண்ணுவார். குரு 10ஆம் இடத்துலேருந்து தன்னோட பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம்ன்ற அடிப்படையில் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்க்கும்போது தன குடும்ப வாக்குஸ்தானம் பலப்படும்.
உங்கள் வாக்குக்கு மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சில மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். பொருளாதார ரீதியாக பலப்படும். அதே மாதிரி 4ஆம் இடத்து போகும்போது தாய் வழியில் நல்ல ஒரு சொத்துக்கள், தாய் வழியோடைய அனுசரணை, அன்பு அப்படிங்கிறதெல்லாம் அரவணைப்புலாம் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு மனை யோகத்தினால ஒரு சில கௌரவங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் புதுசாக வாங்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய நோய் இருந்ததுன்னா அதோடைய வீரியம் குறையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். ஏன்னா நோய் எதிரி கடன் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. ராகு வந்து கொஞ்சம் அடிப்படுத்துவார். இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் நோய் எதிரி கடன்லேருந்து கொஞ்சம் விலக்கி வைப்பார். அடுத்த 2026 சனி 7ஆம் இடத்துலையும் ராகு 6ஆம் இடத்துலையும் கேது 12ஆம் இடத்துலையும் இந்த 2025லேருந்து 26 வரைக்கும் அதே சேம் அதே கோச்சார பலன்களே நடக்கும். குரு மட்டும் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துல லாப குருவாக வரும்போது தான் மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் இந்த கண்டக சனி மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். இந்த குரு 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா சனி ராகு கேது ஒரு ஃபேவர் இல்லைன்னா குரு வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுவார். 11ஆம் இடத்துக்குள்ள இருக்கு வரும்போது லாபத்தை கொடுத்து 3, 5, 7 அப்படிங்கிற இடத்துல பார்வை எடுக்கும் போது புதிய முயற்சிகளில் வெற்றி. இப்போ வரைக்கும் எம்ப்ளாயிஸ் எதுவுமே சரியாக கிடைக்கலைங்க என்னோட கம்பெனிக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எம்ப்ளாயிஸ் இருக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். இளைய சகோதர வழியில் ஒரு சில மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்டிப்பாக விடும். அப்புறம் 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகள் இருந்ததுன்னா அவங்களால மகிழ்ச்சி, அவங்களால ஒரு குதூகலம், அவங்களால ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதுலாம் நடக்கும். 7ஆம் இடத்துல களத்திர பாவத்தையும் பார்க்கறதுனால கணவன் மனைவி கூட இருந்த பிணக்குகள்லாம் இப்போ மாறி, ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கார், அதையும் குரு பார்க்குறாரு அப்படிங்கும்போது திருமணமாகாத, இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் late marriage, second marriage, divorce ஆகிட்டு மேரேஜ் ஆகாமல் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இப்போ மேரேஜ் ஆகும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல புது வாழ்க்கை, லவ் மேரேஜ் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கவனமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து பண்ணணும். அது 7ஆம் இடத்துல பிஸ்னஸ் பார்ட்னர் வழியிலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அடுத்தது 2027 சனி திசை, சனி வந்து 7ஆம் இடத்துலையும் அதுலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு அந்த ஏப்ரல் மேக்கு மேலே இருக்கும். ஏன்னா அடுத்த பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்கும். ராகு 5ஆம் இடத்துலையும் கேது 11ஆம் இடத்துலையும் மாறுறாரு அப்படிங்கும்போது, ராகு 5ஆம் இடத்துல இருக்கும்போது உங்கள் புத்திர வழியில் ஒரு சில சங்கடங்கள், விரக்தி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். நோய் உருவாகக்கூடியதாகவும் குலதெய்வ அனுகிரகம் விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பலமாக பிடிச்சிக்கோங்க. கேது 11ஆம் இடத்துல இருக்கும் போது லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது ஒரு சில சங்கடங்கள் லாபம் வர்றதுக்கு தடையாக இருக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். குரு திசை, குரு வந்து 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் விரய குருவாக வராரே, அதனால பிரச்சனை வருமா அப்படின்னா 12ஆம் இடத்துலேருந்து 4, 6, 8 அப்படிங்கிற இடத்துக்கு அவர் பார்வையிடுகிறான்ற பட்சத்தில் உங்களோட சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிறதுல குறைவே இருக்காது. அதே மாதிரி ஏதாவது சிறு சில பிரச்சனைகள்னால உடல் உபாதைகள், அப்புறம் வந்து உங்களுடைய மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறவங்களாம் கண்ட்ரோலில் வருவாங்க. அதே மாதிரி கடன் அப்படின்னு இருந்துச்சுன்னா இப்போ கண்ட்ரோலுக்கு வரும். அது மாதிரி அசிங்க அவமானப்பட்டு கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகளை உருவாக்கி இருந்ததுனால இந்த அஷ்டம சனியாக உருவெடுக்கும் போது இந்த குரு 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கிறது நல்ல பலன் தான் உங்களுக்கு கொடுப்பார். இதனால் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனையும் இருக்கும், வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ திசாபுத்தி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது சூரிய சந்திர செவ்வாய் திசை அப்படிங்கும்போது 2025 அப்படிங்கும்போது திருமணம், கணவன் மனைவிக்குள்ள உறவு அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். பொருளாதார நன்மை, வீடு வாங்கணும் அப்படிங்கிறது இருந்தாலும் பழக்கமுள்ள நண்பர்கள்கிட்ட மட்டும் பழகி வாருங்க. கவனமாகவும் இருங்க. பிஸ்னஸில் வந்து ரொம்ப பார்ட்னர்ஷிப்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காதீங்க, அதுவும் ரொம்ப பிரச்சனையை கொடுத்துரும். லாபம் அதிகரிக்கக்கூடும். புது முயற்சிகளில் வெற்றி பெறும். புத்திர வகையிலே பாக்கியத்தை கொடுக்கும். திருமண தடையாகலும் திருமண தடையை கொடுத்து பின்னாகலும் 2027 சுபவிரயமும் ஹாஸ்பிட்டல் செலவும் வண்டி வாகனத்தில் சொத்து சேர்க்கை அப்படிங்கிறதுல கடன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய விஷயமாகவும், இது வரைக்கும் தீராத நோய் ஒன்று இருந்ததுன்னா அது தீரக்கூடியதாகவும், சில சில பிரச்சனைகள் இப்போது மாறக்கூடியதாகவும், மறைமுக எதிரிகளால் சூழ்ச்சி ஏற்படக்கூடிய இருக்கிறதுனால தெய்வத்தை பிடிச்சிக்கோங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. அப்போ அவங்க கை ஓங்காது, ஆயுள் தீர்க்கம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அடுத்தது ராகு திசையாக இருந்துச்சு அப்படின்னா 2025 நோய் எதிரி அப்படி கடன் அப்படிங்கிறது பலமாகக்கூடியதாக இருக்கிறதுனால இதில் ஏதாவது ஒன்று கொடுத்து பிரச்சனையை கொடுக்கும், அதில் கவனமாக இருக்கணும். 2026லையும் அதே மாதிரி பிரச்சனைகளை தான் கொடுக்கும். 2027 புத்திரபாக்கியத்தை தடை பண்ணும். குரு திசை 2025 பதவி, பட்டம், பெயர், புகழ் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். 10ல் குரு இருக்கும்போது பதவி பறிபோகும் அப்படிங்கிற அடிப்படையில் இடமாற்றம் உண்டு. தன குடும்ப வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பலப்படும், நன்மைகள் ஏற்படும். இதுதான் நிதர்சன உண்மை. 4ஆம் இடத்துல வீடு, மனை, வண்டி வாகனம் சிறப்பாக இருக்கும். நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு கண்ட்ரோலுக்கு உங்களுக்கு வரும். 2026 லாபகுருவா புது முயற்சி, நண்பர்களால் சகோதரிகளால் லாபம், புத்திர தோஷ சந்தோஷமாக இருக்கும், புத்திர சந்தோஷம் உண்டாகும், விருத்தி ஏற்படும், புத்திரர்களால் மகிழ்ச்சி ஏற்படும், சந்தான பிராப்தம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய ஜீன், அதாவது உங்கள் வாரிசு உருவாகும். 2027 விரய குருவாக இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்பட்டு புது வீடு மனை வாங்கக்கூடியதாகும். இந்த நேரத்தில் ஒரு சில சிக்கல்கள் வரக்கூடியதாக ஹாஸ்பிட்டல் செலவு அந்த மாதிரி வரும். எதிரிகள்னால் ஒரு சில தொல்லைகள், கடனால் ஒரு சில பிரச்சனைகள் வளர்த்த பின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருப்போம். இது உடனே இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜனன கால ஜாதகத்திலையும் குரு எந்த இடத்துல இருந்து பார்வை விடுகிறான்னு பொறுத்து பலன் சொல்லலாம். அடுத்தது சனி திசை 2026லேருந்து 27 ரோக சனியாகவும் அதன் பிறகு கண்டக சனி கணவன் மனைவி விஷயத்தில் உஷாராக இருக்க வேண்டிய காலம். பாக்கியத்தை சுக்குநூறாக உடைக்கக்கூடியதாகவும் ராசிக்காரர்கள்லாம் கஷ்டப்படுத்துவார். வீடு வண்டி வாகனம் எல்லாத்துலேயுமே எச்சரிக்கை தேவை. இந்த சனி திசையை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக உங்கள் குலதெய்வ வழிபாடை நிறுத்திடாதீங்க. அது மிகப்பெரிய கெடு பலன்களை கொடுக்கும். இந்த சனி திசையில் நிறைய பேர் சாமி கும்பிட்றதே நிறுத்திட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேதாந்தம் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் கடுமையான நேரங்கிறதுனால இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கோங்க. அடுத்தது புதன் திசை கவனமும் முன்னெச்சரிக்கையும் கண்டிப்பாக உண்டு வேண்டும். கேது திசை ஹாஸ்பிட்டல் செலவு, பின் உடல் மனம் அப்படிங்கிறது தேறி வரும். 2027 பிறகு ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். இந்த கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே ரோக சனிலேருந்து கண்டக சனியும் அஷ்டம சனியும் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காத்திருக்கிறது. ஆனால் திசாபுத்தி வாரியாக நற்பலன்களையும் கொடுக்க காத்திருக்கிறது. குரு வந்து உங்களுக்கு நல்லதும் பண்ணுறாரு அப்படிங்கும்போது பயப்பட தேவையில்லை. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.